அயோத்தி ராமர் கோயில் குடமுழுக்கு நாளை மறுநாள் நடக்க இருக்கும் நிலையில் அதுவரை கோயிலுக்குள் செல்ல பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. குடமுழுக்கிற்கான இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவது பற்றியும் அங்கிருக்கும் நம்முடைய செய்தியாளர் ராமகிருஷ்ணன் தரும் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
நாளை மறுநாள் நடக்கிறது அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம். விழாவிற்கு ஒரு நாளே உள்ள நிலையில் இறுதிக்கட்ட கும்பாபிஷேக ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. பதினாறாம் தேதியிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வரும் சிறப்பு பூஜைகள் கும்பாபிஷேக நாளான நாளை மறுநாள் காலை வரை நடைபெறும். ராம்லல்லா என்று அழைக்கப்படும் குழந்தை ராமர் சிலை கோயில் கருவறையில் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. விழாவிற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடக்கவும், கோயிலை சுத்தம் செய்து அலங்கரித்து கும்பாபிஷேகத்திற்கு தயார்படுத்தவும் பாதுகாப்பு கருதியும் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் பொதுமக்கள் கோயிலுக்குள் அனுமதி இல்லை என்று கூறுகிறார் அறக்கட்டளையை சேர்ந்த பாலக்காடு சுவாமி சுனில் தாஸ்.
പ്രാ ട്വൻറ്റി സെക്കൻഡ് தான் பிராண பிரதிஷ்டை. பிராண பிரதிஷ்டையில் எல்லாம் நோ புதிய பிராண பிரதிஷ்டை இல்லை. உலகத்தில் நம்ம ரிஷீஸு யோகீஸு என்ன இந்த பிராண பிரதிஷ்டா ரிச்சுவல்ஸ் சொன்ன என்ன எல்லாம் தமிழ்நாடுக்கு யோகிஸ் தானே எழுதி வச்சிருக்குது. பதினெட்டு சித்தாஸ் இன் தமிழ்நாடு, ஆல் the மூல கிரந்தா இன் தமிழ்நாடு, எல்லா ரிச்சுவல்ஸ் எழுதுது தமிழ்நாடு. அதே முறை தான் இங்கே நடக்குது. கும்பாபிஷேகத்தில் என்ன நடக்கணும் அதுதான் அயோத்தியில் நடக்குது. No different.
என்னென்ன ரிச்சுவல்ஸ் இருக்குதோ ராமரோட சிலைங்களை வைக்கிறதுக்காக ஒரு ஒரு நாள் படிப்படியாக அவங்க they are following the cultural rituals அந்த மாதிரி போய்க்கொண்டே இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு மூணு நாள் வந்து பப்ளிக் அலௌடு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த வேலையை முடிக்கணும். இருபத்தி மூணாம் தேதி பிறகு எல்லா பப்ளிக் வந்து தரிசனம் பண்ணலாம் ரெகுலராக.
பல இடங்களிலிருந்து வந்தவர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றதை பார்க்க முடிந்தது. ஒளிப்பதிவாளர் ஸ்ரீனிவாசனுடன் சன் செய்திகளுக்காக அயோத்தியிலிருந்து ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.